செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் லூக்கா நான்கு முப்பத்தி ஒன்பது. அவர் அவளிடத்தில் குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார். அது அவளை விட்டு நீங்கிற்று. Today's Bible verse Luke four thirty nine. And he stood over her and rebuked the fever, and it left her. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, போன வாரம் முழுவதுமாய் கூட ஆவியானவரே நீர் எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போகின்றீரே. ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு எந்த வியாதியும் பரவாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ள போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா, ஜனங்களுக்கு ஆவியானவரே, அவர் அவளிடத்தில் குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார். அது அவளை விட்டு நீங்கிற்று. ஆம் கர்த்தாவே, இந்த நாட்களில் அநேக ஜனங்களுக்கு அப்பா ஜுரம் வந்து கொண்டிருக்கேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இது என்ன காய்ச்சல் என்று யாருக்குமே தெரியல என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக பேர் அந்த காய்ச்சலால் ஆவியானவரே அநேக பாதிப்புகள், ஒரு சிலர் ஏற இறந்து கொண்டே இருக்கின்றாங்க என் தகப்பனே. இப்பொழுது கூட ஆவியானவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வாதை ஒன்றும் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னீரே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா, அன்று அப்பா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து ஜனங்களுக்கு அநேக வியாதி வாத நோய்கள் வந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்பா அந்த கேசி நாட்டுல எதுவும் வராதபடிக்கு நீர் பாதுகாத்தது போல இன்றைக்கு கூட ஆவியானவரே உம்முடைய பிள்ளைகளை அப்ப அந்த வியாதியிலிருந்து அப்ப அந்த வியாதி அவர்களை அணுகாதபடிக்கு நீர் பாதுகாக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. அன்பு சகோதரிய சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிங்க. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, ஒவ்வொரு குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் அந்த வியாதி இருந்து கொண்டே இருக்கு என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைக்கு எந்தெந்த குடும்பங்களில் இந்த வியாதி இருக்கின்றதோ, அந்த காய்ச்சல் இருக்கின்றதோ, இன்றைக்கு எல்லா குடும்பங்களிலும் இருந்து அந்த காய்ச்சல் அப்பா ஓட கடவது இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. அந்த காய்ச்சலை கொண்டு வந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. அநேக குடும்பங்கள் குடும்பம் குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரி, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்துல அநேக பேருக்கு ஜுரம் இருக்கின்றதா, காய்ச்சல் இருக்கின்றதா, யாருக்கும் காய்ச்சல் இருக்கின்றதா? இந்த காய்ச்சல்னால ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்த குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் வரும். ஆனா இந்த காய்ச்சல் எப்படிப்பட்டதுன்று யாருக்குமே தெரியாது. ரெண்டு நாள் இருக்கும், அப்புறம் மரணம்னு சொல்றாங்க. என் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவர். இந்த காய்ச்சல் இனி அப்ப என் ஜனங்களுக்கு பரவாதபடிக்கு அந்த காய்ச்சலை எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, சிறு பிள்ளைகளுக்கும் வருது, பெரியோர்களுக்கும் வருது, அப்ப கர்ப்பிணி பெண்களுக்கும் வருது. என் தகப்பனே ஆவியானவர், குழந்தை பெற்ற தாய்க்கும் வருது அப்பா. இப்பொழுது கூட அதெல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் ராஜா. அநேக கர்ப்பிணிகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெண்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவர்களுக்கு அந்த வியாதி, அந்த காய்ச்சல் அவர்களை அஃபெக்ட் ஆகாதபடிக்கு, அவர்களுக்கு வராதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த காய்ச்சல்னால அநேக வியா வாந்தி அப்படின்னு சொல்லிட்டு அநேக பிரச்சனைகளுக்கு சரீரத்துல இரும்பல் பிரச்சனைகள் சொல்லிட்டு வந்து கொண்டு இருக்கிற ராஜா. ஆம் கர்த்தாவே, அந்த குழந்தையை சுமந்து கொண்டு இருக்கின்ற அப்ப அந்த பெண்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களுக்கு இந்த காய்ச்சல் வராதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்னும் அநேக பேர் அப்பா எத்தனையோ சகோதரர்கள் வேலைக்கு செல்றாங்க. ஆம் கர்த்தாவே, அந்த வேலை ஸ்தலங்களிலோ யாரோ ஒருவருக்கு கூட இந்த காய்ச்சல் இருக்கலாம். இது அப்படியே அவர்களுக்கு பரவாத படிக்க அப்பா ஆவியானவரே நீர் அவர்களை அந்த விலக்கி பாதுகாத்து கொள்வீராக. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வேலைக்கு போற, பயணம் செய்யற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர், இந்த வியாதிகள் அவர்களுக்கு பரவாதபடிக்க நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகள் பள்ளிக்கு போறாங்க. இந்த பள்ளியில அப்ப ஒரு பிள்ளைக்கு அந்த ஃபீவர் இருந்தாலும் மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பரவி பரவிடும் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்படி ஆவியா மற்றவர்களுக்கு அது பரவாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆம் கர்த்தாவே, அந்த சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உம் உள்ள கையில மூடி மறைத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இன்னும் வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களும் அப்பா வேலைக்கு போறாங்க, காலேஜ் போறாங்க, அவர்களையும் பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த வியாதி அவர்களுக்கு பரவாதபடிக்க நீர் பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. இன்றைக்கு இறங்க இறங்க ராஜா இந்த சத்ரு. ஆம் கர்த்தாவே, இந்த வியாதிகளை வாதை நோய்களை கொண்டு வந்த அநேக ஜனங்களை ஆவியானவரே இந்த வாதை நோயால அப்ப வருத்தி கொண்டு இருக்கா என் தகப்பனை எப்பொழுது கூட இறங்குவீராக. அநேக பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஏற்கனவே அவர்களுக்கு அநேக சரீர பலவீனங்கள் இருக்கலாம், கூட இது வந்து இந்த காய்ச்சலும் வந்ததுன்னா அவர்களால தாங்க முடியாத வேதனையாய் போயிடும் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. யார் யாரெல்லாம் அப்பா இந்த காய்ச்சல்னால ஆவியானவரை துடித்து கொண்டு இருக்கின்றார்கள் அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு இந்த காய்ச்சலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை தாங்க இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அன்று பேதுருவின் மாமியின் கரத்தை நீர் தொட்ட உடனே அந்த ஜுரம் நீங்கினது போல இன்றைக்கு ஆவியானவரே அப்பா இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. எனக்கு இந்த வியாதி வந்து விட்டதே, என்னை பார்த்து கொள்ள கூட யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கூட வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா இதுல இருந்து இந்த இந்த வாதை நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே நன்றி அப்பா. இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. அன்று பேதுரு மாமிக்கு நீங்க இறங்கினது போல இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஆவியை ஊற்றுங்க. ஆம் கர்த்தாவே, சத்துரு கொண்டு வந்த அந்த காய்ச்சலை எடுத்து போடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் ராஜா. கிராமம் கிராமமாய் ஆவியானவரே, தேசம் தேசமாய், உலகம் உலகமாய் சென்று ஆவியானவரே இந்த வியாதி பரப்பி கொண்டிருக்கிற அந்த சத்ரு மேல உம் கரத்தை பலமாய் வைங்க. இனி அந்த அப்பா வியாதி, அந்த காய்ச்சல் ஆவியான ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு உம் கரத்தை பலமாய் வைப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி ராஜா. இன்றைக்கு ஒப்பு கொடுக்க ஒவ்வொருவருக்கும் விரு விடுதலை கொடுத்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.